ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS Channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீக்ரெட் சோதிடம், ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள். நீங்கள் எந்த மாதிரி டைப்பு அஸ்ட்ராலஜியை வந்து நம்புறீங்க? ஓகே, அஸ்ட்ராலஜியில் நம்புறதுல வந்து ரெண்டு டைப் இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து விதிப்படி தான் நடக்கும், கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதன்படி தான் நடக்கும். இந்த கிரகத்தை மீறி செயல்படுவதுன்றதெல்லாம் நடக்காத காரியம். ஸோ கிரகங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கலாம், அவங்களுக்கு சில பல பரிகாரங்களை செய்யலாம், அவங்கள பிரீத்தி பண்ணலாம். ஸோ that நவகிரகங்கள் கூட அப்படி ஒத்துழைச்சோம்னா வாழ்க்கை அப்படி கொஞ்சம் அப்படி பார்த்து அழகாக கொண்டு போகலாம். இப்படி ஒரு ஐடியாலஜி. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. பின்னாடி என்னெல்லாம் நடக்கணும், எதெல்லாம் நம்ம அடையணும், நம்ம வாழ்க்கை எப்படியா அமையணுன்றதெல்லாம் எங்கேயும் யாரும் இன்னும் முடிவெல்லாம் செய்யலை. இது வந்து ஃபியூச்சர்னே ஒன்று கிடையாது. இப்போ நம்ம செய்யற செயல்ல இருந்து தான் எல்லாமே பில்டப் ஆகுது. ஸோ நம்ம வாழ்க்கையை எப்படி வழி நடத்தணும், நம்ம வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில நினைச்சது எப்படி அடையணும், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. நம்ம செய்யற செயல்ல இருக்கு, நம்மளோட எண்ணங்கள்ல இருக்கு, நம்மளோட எனர்ஜில இருக்கு, நம்மளோட வைப்ரேஷன்ல இருக்கு. நம்ம போடுற எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்போ இந்த ஜாதகம்லாம் தேவையில்லையா, நவகிரகங்கள்லாம் தேவையில்லையா, அப்புறம் எதுக்கு வந்து ராசி பலன்கள் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு, நம்ம எண்ணங்கள்ல இருக்கு. இந்த நவகிரகங்கள் இந்த எண்ணங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஒரு ஒரு ஃப்ளைட்டுக்கு வந்து ரெண்டு பைலட் இருப்பாங்க. ஒருத்தர் ஓட்டும் போது ஒருத்தர் ரெஸ்ட் எடுப்பார், அப்புறம் இவர் ஓட்டும் போது இவர் ரெஸ்ட் எடுப்பார். இல்லை, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நாம ஓட்டணும்னா நம்ம தான் பைலட்டு, நாம ஓட்டிக்கலாம். அப்ப ஜாதகம் ஒர்க் பண்ணாது. நம்ம டயர்டா இருக்கோம்ப்பா, எனக்கு வண்டி ஓட்ட முடியல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் விட்றேன், தூங்குறேன் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பைலட் அவர் பார்த்துக்குவார். அந்த பக்கத்துல இருக்கிற பைலட்டு தான் உங்களுடைய ஜாதகம். அதுதான் நவகிரகங்கள். ஸோ பொதுவாக நம்ம எதுக்கு பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு ஃபேவரபுளாக பிளானட்ஸ் இருக்குன்னா பேசாம ஆட்டோ பைலட் அவங்க கிட்ட கொடுத்துடலாம். அவங்க நம்ம பாட்டுக்கு ஜாலியாக லைஃப்பை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். லைஃப்பை நீ என்ன பண்ணாலும் லைஃப் நல்லா தான் இருக்கும், அது மேலே தான் போகும். பட் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் சரியில்லைன்னு தெரிஞ்சா, செல்லம் நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, வண்டியை நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுத்து, நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறதுன்றது என்னன்னா, வாழ்க்கையை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, which is மைண்டை உங்கள் கண்ட்ரோலில் எடுக்கிறது. ஸோ நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாமா இல்லை பிளானட்ஸ் நம்ம விடலாமா அப்படின்னு என்ன முடிவு பண்ணுறதுக்கு இந்த மாத பலன்கள் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்களை இந்த ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம பார்ப்போம். இது ஃபுல் டீட்டெயில்டு ரிப்போர்ட் பலன்கள் கிடையாது. ஃபுல் பலன்கள் உங்களுக்கு வேணும்னா லக்னத்தை வச்சு பார்க்கணும், நட்சத்திரத்தை வச்சு பார்க்கணும், உங்க தசாபுத்தியை பார்க்கணும், உங்க ஜாதகத்துல கோள்கள் எங்கெங்களை இருக்குன்னு பார்க்கணும். அதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா நீங்க உங்களுக்கு எதை பத்தியெல்லாம் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ எல்லாத்துக்கும் துல்லியமான ஆன்சரை பிடிக்கலாம். பட் அது பாசிபிலிட்டி இல்லை இல்லையா? அதுக்கு நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட போய் உட்காந்து அது வேற ப்ராசஸ். இங்க நம்ம ஜென்ரலா இப்படி நம்ம இங்க என்ன பார்க்குறோம்னா வெறும் ராசியை மட்டும்தான் பேஸ் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா ராசின்றது பொதுவாக நம்மளுடைய மைண்டை தான் அஃபெக்ட் பண்ணும். நவகிரகங்களும் நம்ம மைண்டை எப்படி அஃபெக்ட் பண்ண போறாங்கன்றத ராசியில தெரிஞ்சிடும். நம்ம மூடு எப்படி இருக்க போகுதுன்றது தெரிஞ்சிடும். ஸோ அதனாலதான் நம்ம அதை பார்க்குறோம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மூடை கொஞ்சம் மாற்றிக்கலாம், மைண்டை கொஞ்சம் மாற்றிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் வாய்ப்பு அமையும். ஸோ அதற்கு தான். ஸோ இது ஒரு ஜென்ரலான ப்ரிஸ்கிரிப்ஷன் தான். ஸோ இந்த ஜென்ரலாக அப்படி பார்த்துட்டு உங்களுடைய கவனம் எதில் இருக்கணும்னா, ஓகே இதெல்லாம் நடக்க போகுது, என் மூடு இப்படி இப்படிலாம் இருக்க போகுதா, அப்போ அதுக்கு நான் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இந்த மாசத்தை இந்த மாதிரி இப்படி நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ஓகே அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அதற்காக தவிர இன்னும் வரும் நாட்களில் ரொம்ப டீட்டெயில்டான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். பெயர்ச்சி பலன்களும் உங்க ராசிக்கு ரொம்ப நுட்பமா, ப்ளஸ் லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்பந்தமாகவும் கூட எப்படி எண்ணங்களை வச்சு இந்தந்த கிரகம் இப்படி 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 இருந்ததுன்னா நீங்க எந்தெந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான விஷுவலைசேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பயிற்சிகளை பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பிரீத்திங் எக்ஸசைசஸ் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனி அடுத்தடுத்து வரும் பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ என்னடா இந்த பலன்களை வந்து முழுமையா எடுத்துக்காதீங்க. இது ஒரு ரஃப்பான ஐடியா. இந்த ரஃப்பான ஐடியா வச்சுக்கிட்டு நீங்க அதை மேனேஜ் பண்ணணும். நீங்க அதை மெதுவாக இந்த நுட்பத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அது உங்களுக்கு வரும். அந்த அடுத்தடுத்து நம்ம இன்னும் அப்படியே ஒரு 2-3 மாசம் நீங்க இந்த ராசி பலன்களை அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே இப்படித்தான் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும், உங்களுக்கு ஒரு ஐடியாலாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ வரும். ஸோ மறக்காம ஸோ வாங்க நம்ம பலன்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுத்திக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Give me your support. I will try to give you more knowledge, more information about this astrology. எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்கிறேன். So that we both can grow. Okay, வாங்க இந்த மாதத்துக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மகர ராசிக்கான ஜூலை மாதத்து பலன்கள். உங்க ராசிக்கு பிளானட்ஸ் எல்லாம் எந்தெந்த பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். 2ஆம் வீட்டில் சனி, 3ஆம் வீட்டில் ராகு, 4ஆம் வீட்டில் செவ்வாய், 5ஆம் வீட்டில் குரு, 6ஆம் வீட்டில் சூரியன் சுக்கிரன், 7ஆம் வீட்டில் புதன், 9வது வீட்டில் கேது. இந்த மாசத்தோடைய நடுவுல சூரியனும் சுக்கிரனும் செவ்வாயும் அடுத்தடுத்த வீட்டுக்கு இடம் பெயர்ச்சி நடக்குது. ஓகே, ஸோ இந்த பொசிஷன்ஸ் உங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க போகுது? ஸோ கெரியர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இருக்கும். குருவோட பார்வை இருக்கு, குருவோட 9வது பார்வை நமக்கு இருக்கு. அடுத்த இந்த மாசோட பாதியில வந்து செவ்வாயும் குருவும் ஒன்னா சேர்றாங்க. ஸோ குரு மங்கள யோகம் இருக்கு. ஸோ குருவோட பார்வையில கூட சேர்ந்து செவ்வாயோட எனர்ஜியும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். செவ்வாயோட எனர்ஜி சேரும் பொழுது பிஸ்னஸ் கெரியர்லாம் எப்படி இருக்கும்னா, you will lead, டாப்புக்கு போவீங்க. இப்போ ஒரு குரூப் இருக்குன்னா அந்த குரூப்ல நீங்கள் ஹெட்டாக மாறுவதற்கான வாய்ப்போ, இல்லை ப்ராஃபிட் நிறைய எடுக்கிறதுக்கு, பிஸ்னஸ் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்கு, காம்படிஷன் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி ஜெயிக்கிறதுக்கு. ஸோ குருவும் செவ்வாயும் ஒரு பலத்த ஒரு காம்போ. ஸோ அது நல்ல நல்ல ஃபோர்ஸ்ஃபுல் எனர்ஜியை கொடுக்கும். ஸோ அது தொட்டதெல்லாம் துலங்கும்பாங்கல்ல. ஸோ அதற்கான வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு இருக்கு. ஃபினான்ஷியல் வைஸ் பார்க்க போனால் உங்களுக்கு என்ன செலவு பண்ணுறதுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு வந்துடும். Not at all a problem. ஐயோ பணம் இல்லையே அப்படி இப்படிலாம் நீங்கள் புலம்ப வேண்டிய சூழ்நிலை வராது. என்ன தேவையோ அதெல்லாம் உங்களுக்கு வரும். நான் சொன்னது போல் இப்போ இந்த சூரியனும் சுக்கிரனும் ஒரு 15 நாளில் மாறினதுக்கு அப்புறமா கொஞ்சம் நல்லா கலகலப்பாக ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஒன்ஸ் அவங்க பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமா சின்ன சின்ன ஃபன் ஆக்டிவிட்டீஸ், லைஃப்ல குட்டி குட்டி குதூகலங்கள், குட்டி குட்டி நிகழ்ச்சிகள், இது மாதிரிலாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். So that you will enjoy. இந்த ஏழரை சனியோடைய வலி கொஞ்சம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ரிகார்டிங் ரிலேஷன்ஷிப், குருமங்கள யோகம், திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கு. லவ் பண்ணா, ப்ரொப்போஸ் பண்ணா அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க கமிட் ஆகிறதுக்கு, சிங்கிள்ஸ் எல்லாம் கமிட் ஆக வாய்ப்பு இருக்கு. கமிட்டட் பர்சன்ஸ் எல்லாரும் மேரேஜ் பண்ணிக்க வாய்ப்பு இருக்கு. If you are married couples, உங்களுக்குள்ள அந்யோன்யமும் லவ்வும் டெவலப் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு மங்கள யோகம் வந்துருச்சு. குரு 9ஆம் பார்வையை உங்களை பார்க்குறான். ஸோ that லைஃப்ல சந்தோஷம், ரொமான்ஸு, மன நிறைவு, ஒரு எல்லாத்துலேயுமே ஒரு நிறைவான தன்மை, அதெல்லாம் உங்களுக்கு வரணுன்றது விதி. ஸோ ஏழரை சனியில பட்ட பாடுக்கெல்லாம் இப்போ ரணம், அந்த ரணத்துக்கெல்லாம் இப்போ மருந்து போடுற மாதிரி இருக்கும். இந்த குரு பயிற்சி ஆயிடுச்சா மெதுவாக அப்படியே ஆரம்பிக்கும். As days goes, as days goes, அப்பா இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, இப்பதான் கொஞ்சம் சுகமா இருக்கு, இப்பதான் நிம்மதியா இருக்கு, இப்பதான் பிஸ்னஸ் கொஞ்சம் அப்படியே மூவ் ஆகுது, இப்பதான்ப்பா என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு இல்லை பாய் ஃப்ரெண்டு கூட கொஞ்சம் ஸ்மூத்தா போகுது, இப்பதான் லவ்ல ரிலேஷன்ஷிப்லாம் நல்லா போகுது, இப்பதான் வாழ்க்கையே எனக்கு புரியுது, இப்பதான் என்ன பண்ணணும், இப்பதான் அப்பா ஓ பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிலாக்ஸேஷன் ஃபீல் எல்லாம் உங்களுக்கு வரப்போகுது. குரு 9வது பார்வையா உங்களுக்கு கொடுக்குற. 9ல குரு சொல்லவே தேவையில்லை, அடி தூளு. கூட செவ்வாயும் சேர்றாரு, குரு மங்கள யோகம். It's fine. So மகர ராசிக்கு நெகட்டிவாக சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏழரை சனியும் பாத சனிக்கு வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. சின்ன சின்ன விஷயம் என்னன்னா, அந்த சனி இருக்கிற வரைக்கும், அந்த ஏழரை சனி இருக்கிற வரைக்கும் உன்னை ஃப்ரீயா அந்த பிடியை விட்டுற மாட்டேன். உனக்கு என்ஜாய், அவ்வளோதான், விடுதலை பண்ணிட்டேன், ஓடி சிறகரிச்சு நீ பறக்கலாம், அப்படியெல்லாம் உன்னை விட முடியாது.
உன்னை கொடுமைப்படுத்த மாட்டேன், மற்றபடி வாட்சிங் யூ, பார்த்துட்டே இருக்கேன் உன்னை அப்படிதான் சனி பகவான் உங்களை வச்சிருக்காரு. அதனால அந்த ஓவரா குதூகலமா ஆடாதீங்க. நீங்க ஆடுறீங்கன்னு தெரிஞ்சாதான் அவர் எந்திரிப்பாரு சேரை விட்டு. இல்லைன்னா அவர் பாட்டுக்கு அவர் சேர்ல உட்காந்துருப்பாரு, உங்களை பார்த்துக்கிட்டு மட்டும் இருப்பாரு, அவ்வளோதான். பார்த்துக்க நல்ல புள்ளியாரு அப்படின்னு விட்டுருப்பாரு பேசாம. ஆடாதீங்க. இப்போ குரு வேற 9வது பாரியா குரு பார்க்கிறான். ஸோ that நல்ல எனர்ஜி இருக்கும் உடம்புல, மனசுல தெம்பு இருக்கும். செவ்வாயும் குருமங்கள யோகம். ஸோ ஒரு உள்ளுக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கும், ஒரு ஃபயர் இருக்கும். ஆடா யாருக்கிட்ட என்ன அப்படிலாம் வரும், உள்ள எனர்ஜி வரும், எல்லாமே கிளம்பும். அதெல்லாம் ஓகே தான், ரொம்ப ஆடாதீங்க. நம்மளுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா அப்படி அதை மறந்து ஆடுனீங்கன்னா அப்பதான் ஏழரை சனி ஃபுல் ஃபோர்ஸ்ல வேலை பார்க்கும். இல்லை நீங்க அடங்கி பேசாம சைலண்டா இருந்தீங்கன்னா பாத சனி தானே முடிஞ்சது, கிட்டத்தட்ட ஏழரை சனி முடிச்ச மாதிரி தான். ஸோ that சரி சரி அப்படின்ற ரேஞ்சில் தான் அவர் இருப்பார் மைண்ட்ல. சரி சரி கிளம்பு அப்படிங்கிற ரேஞ்சில் இருப்பார். ஓவரா நீங்க ஆடுன்னு ஆரம்பிச்சீங்கன்னா இல்லை இல்லை நீ இரு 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 அப்படின்றவார். ஸோ அடுத்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் ஆடாதே, அடங்கி இரு. ஓகே, மற்றபடி அடங்கி இருன்றதுனால அப்படியே ஒரு அடிமை போல வாழ்க்கையில சந்தோஷமே இல்லாம துக்கப்பட்டுட்டு துயரப்பட்டு அப்படிலாம் நீ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. லைஃப்ல அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கலாம். மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்ல நல்ல இடங்கள் இருக்கு. So not at all a problem. Life சூப்பராக நல்ல சந்தோஷமா நிம்மதியாக போக போகுது. நீங்க ஓவரா ஆடி சவுண்டு விட்டுட்டு அதெல்லாம் பண்ணாம ஜஸ்ட் காம் பீஸ்ஃபுல் சைலண்டாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் என்னன்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதத்துக்கு life is cool, relax, enjoy. Okay, so மகர ராசிக்கு இந்த மாதம் ரிலாக்ஸ்டு, பீஸ்ஃபுல், அருமையான மாதம். சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, பயிற்சி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அந்த குருவினுடைய பவர் உள்ள இறங்க ஆரம்பிக்கும், லைஃப் பிரைட்டாக ஆரம்பிக்கும். இந்த மாதம் அருமையாக இருக்கும், என்ஜாய் பண்ணுங்க. So have a beautiful month ahead. Catch you next month.